இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சமாதானமாய் இரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வசனம் இது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுக்குறாரு. இன்றைய வரையும் அந்த பத்து கட்டளைகள் நமக்கு நல்லா தெரியும். கற்பனைகள், கட்டளைகள், நியமங்கள் என்று சொல்லி அநேகவற்றை நீங்கள் வேதாகமத்தில் பார்க்கலாம். அங்க அதெல்லாம் கொடுத்துட்டு ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலே நீ நன்றாய் இருப்பதற்கும், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னா நீ அவைகளின்படி செய்ய வேண்டும், அவைகளுக்கு நீ செவி கொடுக்க வேண்டும், அவைகளின்படி நீ செய்ய ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பத்து கற்பனைகளை அங்கே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நாலாம் வசனத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நீ அன்பு கூறுவாயாக என்று சொல்லி அதுல அப்படியே ஆரம்பிக்கிறத நீங்க பார்க்கலாம். அதுல அவர் சொல்லிக்கொண்டே போகிறத பார்க்கலாம். இங்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம நன்றாய் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரியம். நாம் நன்றாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே தான் ஆண்டவர் இவைகளை செய்கிறார். அதுக்கு முந்தின வசனங்களை நீங்க பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும், நீ சுதந்திரிக்க போகிற தேசத்திலே கை கொள்வதற்காக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். உங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் கற்பித்த கற்பனைகளும் கட்டளைகளும் நியமங்களும் இவைகளே அப்படின்னு இதுக்கு பின்னாடி எழுதுகிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் ஆண்டவருடைய விருப்பம் நாம் நன்றாய் இருக்க வேண்டும். இந்த வசனத்தில் மூணு காரியத்தை அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் நன்றாய் இருப்பதற்கும், நம்ம நல்லா இருக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கை நன்றாய் இருக்கணுமா, ஆண்டவருடைய அந்த வார்த்தைகளை நாம் அதற்கு செவி கொடுக்க வேண்டும். அதே போல அவைகளின்படி செய்ய சமாதானமாக இருக்க வேண்டும். அதான் ஆண்டவராக இயேசு சொன்னாங்க, என் வார்த்தைகளை என் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
நீங்கள் என் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். அப்ப தேவனுடைய வசனம் என்பது ரொம்ப முக்கியமானது. இன்றைய காலகட்டங்களிலே வசனங்களுக்கு முக்கியத்துவம் என்பது ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்ச காலம் வருகிறது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு தேவன் நமக்கு சொல்லி கொடுத்தார். இன்னைக்கு சிலர் உடனே நேரடியாக சொல்லிடுவாங்க, எதுவுமே கிடையாது, அதான் இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் முடிச்சுட்டாரு, அவர் முடிவாக இருக்கிறார். ஆனா இந்த நியாய பிரமாணத்துல நமக்கு இந்த கற்பனைகளில் இதிலெல்லாம் நிறைய காரியங்களை உள்ளடக்கி நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். இப்போ விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த பத்து கட்டளைகளை சொல்லி இருக்கிறார்னா, அதை கோடிட்டு அநேக காரியங்களை விளக்கங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் நியமங்கள்ல, கட்டளைகள்ல, கற்பனைகளில் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்க அதை பார்க்கலாம். அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில மரித்ததுனால நியாயப்பிரமாணம் முடிஞ்சு போச்சு, அதனால அதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணாத அப்படின்றது கிடையாது. இயேசு கிறிஸ்து இப்ப நமக்கு சொல்லி கொடுத்து விட்டு போனார், நீ ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி போயிருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து சொல்லி சொன்னார், நான் அவைகளை அழிக்க வரவில்லை, அதை நிறைவேற்ற வந்தேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நீங்க பார்க்கலாம். ஆகவே நியாயப்பிரமாணத்தினாலே நாம் நீதிமான் ஆக்கப்பட போறது கிடையாது. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தை பற்றுகிற விசுவாசத்தினாலதான் நீதிமான் ஆக்கப்பட போகிறோம். ஆனாலும் நாம் நடக்க வேண்டிய வழியை ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அது நம்மை நம்ம நம்மளை சரி செய்வதற்காக நமக்கு முன்பாக ஒரு கண்ணாடியை போன்று வைத்திருக்கிறது. இப்ப நம்ம முகத்துல பாருங்க, சிலர் க ரெகுலராகவே நல்லா ஷேவ் பண்ணி நல்ல மீசெல்லாம் க்ளீனாக கட் பண்ணி அப்படி நீட்டாக கிளம்புவாங்க. ஆக முதல்ல பெண்கள் காலையில் க ஆஃபீஸ் கிளம்புறாங்கன்னு சொன்னால் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று நிறைய மேக்கப்லாம் பண்ணி அது எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு அவங்க தலை சீவி அவங்க போவாங்க. அப்போ கண்ணாடிக்கு முன்னாடி ஏன் போய் நின்று பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம சரியாக அதை செய்யணுமா, நம்ம கரெக்டாக தலை சீவி இருக்கிறோமா, அல்லது பவுடர் கரெக்டாக போட்டிருக்கிறோமா, அதையெல்லாம் நம்ம அதை போல தான் இந்த வசனங்களும் ஆண்டவர் கற்பித்த கற்பனைகளும் கட்டளைகளும் நியாயங்களும் நம்மை நாம் சரியாக போய் கொண்டிருக்கிறோமா, பிரயாணிக்கிறோமா, இதுல தவறுகள் இருக்கிறதா என்பதை கண்டு கொள்ள செய்கிறது. ஆண்டவர் எல்லாத்தையும் முடிச்சு போட்டுட்டாரு அப்படின்றதுனால இந்த வசனம் இப்ப இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாய் கர்த்தர் ஒருவரே கர்த்தர் அப்படின்றது இல்லை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்லும்போது ரெண்டே கற்பனை இல்லை, நான் உங்களுக்கு சொன்ன கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு உள்ளத்தோடு முழு ஆத்மோடு முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக, இது முதலாம் கற்பனை என்றார். இதற்கு ஒப்பாய் இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், நீ உன்னிடத்துல அன்பு கூறுவது போல பிறனிடத்துல அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது இது ரெண்டுக்குள்ளே எல்லாத்தையும் அடக்குறாரு அப்படின்றார். ஏன்னா இந்த ரெண்டுக்குள்ளாக நீங்க செய்ய வேண்டியது எதையும் ஒன்றை ஒன்று சார்ந்ததாக காணப்படும். ஆகவே தான் ஆண்டவர் நமக்கு சொல்லி போகிறார். அப்ப நான் சொல்லுகிற என் வார்த்தைகளுக்கு நீ செவி சாய்த்து நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். மற்றதெல்லாம் விளக்கம் கொடுத்தது போல இருக்கும் மற்ற வசனங்கள். இந்த ரெண்டுக்கும் சார்ந்ததாக விளக்கம். இப்போ கொலை செய்யாதிருப்பாயாக அப்படின்னா ஆண்டவர் மேல அன்பு வச்சோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக கொலை செய்ய மாட்டான். அதே மாதிரி ஆண்டவர் மேல அன்பு வைக்கிறது போல பிறனிடத்துல தன்னை நேசிக்கிற மாதிரி இன்னொருத்தரை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாலே அவனும், ஏன்னா அவனையும் நேசிக்கிறதுனால அவனை கொலை செய்ய மாட்டான். அப்ப இதையெல்லாம் நிறைவேற்றுகிறதா இருக்கிறது. இது ரெண்டுக்குள்ள இயேசு அடக்கணத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். ஆகவே இன்றைக்கும் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ நன்றாய் இருப்பதற்காக. நமக்கு எதுக்கு இவ்வளவு காரியங்களை ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார்னா, நாம் நன்றாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவதாக அந்த வசனத்துல நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உபாகமம் ஆறு மூன்றுல சொல்றாரு, உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். உன் அதாவது உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் அப்படின்னு சொல்லி அதுல சொல்றார். அப்ப ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ண தேசத்தை சுதந்திரிக்கிறவர்கள் என்று அர்த்தம். ரெண்டாவது வசனத்தை தான் சொல்ற, நீ நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசத்திலே கை கொள்வதற்காக அப்படின்னு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படின்னால ஆண்டவர் நாம் சுதந்திரிப்பதற்காக வாக்குத்தத்தம் பண்ண எல்லைகள் அல்லது தேசம், நாம் இருக்க வேண்டிய இடம், நம்ம எங்க இருக்கிறோமோ அந்த இடத்தை ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நமக்கென்று சொன்னதை நமக்கு செய்கிற தேவன், நமக்கு வாக்கு பண்ணினதை நாம் சுதந்திரிக்க நாம் ஆண்டுடைய வசனத்தை கை கூட வேண்டும். அடுத்து அவர் சொல்றாரு, நீங்கள் மிகவும் விருத்தி அடைவதற்கும் அப்படின்னு சொல்றார். மூணாவது ஆண்டு சொல்றார், அந்த இடத்துல நம்ம விருத்தி அடைகிறவர்களாக, நம்மை விருத்தி அடைவதற்காக அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நம்முடைய எல்லைகள் விருத்தி அடைவதற்கு, நாம் விருத்தி அடைவதற்காக ஆண்டவர் நமக்கு சொன்ன வார்த்தைகளை நாம் கவனமாய் கேட்கவும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அநேக வசனங்கள், சத்திய வசனங்களை கவனமாய் கேட்கவும் அதன்படி நடக்கவும். ஆகவே யாக்கோபு சொல்ல, நீங்கள் அல்லாமலும் நீங்கள் உங்களுடைய வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அவைகளின்படி செய்கிறவர்களாயும் இருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ நாம் அவைகளின்படி செய்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆண்டவர் நமக்கு என்ன சொன்னாரோ அதன்படி செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
அதை நாம் செய்வோம் என்று சொன்னால், ஆண்டவர் சொன்னதை நம்ம செய்வோம்னு சொன்னா நாம் நன்றாயிருப்போம். ஆண்டவர் சொன்னதை நம்ம செய்வோம்னு சொன்னா ஒரு வாக்குத்தத்தம் பண்ண பண்ணின அந்த கானான் தேசத்தை சுதந்திரிப்போம். நாம் ஆண்டவர் சொன்னதுக்கு நாம் செவி கொடுப்போமானால் நாம் மிகவும் விருத்தி அடைவோம் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே தேவ வசனத்துக்கு, ஆண்டவருடைய கற்பனைகளுக்கு, ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுப்போமானால் ஆண்டவரிடத்துல அன்பு கூறுகிற வாழ்க்கை, நாம் நம்மிடத்தில் அன்பு கூறுகிற பிறரிடத்தில் அன்பு கூறுகிற வாழ்க்கை, தேவ வசனம் நம்மை வழி நடத்துகிற ஒவ்வொரு விதத்திலும் நாம் நடக்க நம்மை நாம் விட்டு கொடுக்கும் போது கர்த்தர் இவ்விதமாய் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக நாம் இருக்கிறார். நம்மை நன்றாய் இருக்க உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் இருக்கிற இடத்திலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். நமக்கு வாக்கு பண்ணின எல்லைகளை நமக்கு கட்டளையிடுவராய் இருக்கிறார். நாம் இருக்கிற எல்லைகளிலே விருத்தி அடைய செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே அவருடைய வசனத்தை நாம் கேட்டு, சத்தியத்தை கேட்டு, அவருடைய கற்பனையின்படி கட்டளையின்படி நாம் அவைகளை கேட்டு அவைகளின்படி நாம் செய்வதற்கு நாம் சமாதானமாய் அப்படின்னா நம்ம ஜாக்கிரதையாய் இருப்போமானால் கர்த்தருடைய வார்த்தை நம் வாழ்க்கையிலே செயல்படும். நாம் பெற்றுக்கொண்ட வாக்குகள் அது நிச்சயமாக நிறைவேறும். நாம் நன்றாயிருப்போம், நாம் விருத்தி அடைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.